வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடிக்கு தலைக்கு மேல் தொங்கும் கத்தி, சைலண்ட் மோடில் வேலுமணி, தங்கமணி, கலக்கத்தில் அதிமுக காரர்கள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுகவில் Ops, Sasikala, Ttvdhinakaran மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் மூத்த தலைவர் Sengottaiyan எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்துள்ளார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சுமார் 210 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் தேர்தல் பணிகள் அரசியல் கட்சிகள் தொடங்கியுள்ளது. திமுக, Admk, தேமுதிக, பாமக என அனைத்து கட்சிகளும் மக்களை சந்திக்க புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவில் கடந்த 9 வருடங்களுக்கு முன்பு தொடங்கிய அதிகார மோதல் இன்னும் முடிவடையவில்லை. அந்த வகையில் அதிமுக தலைமை பொறுப்பை Eps கைப்பற்றிய நிலையில் Ops, Ttvdhinakaran, Sasikala அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டு தனி அணியாக உள்ளனர். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர் சட்ட போராட்டங்களை நடத்திய ஓ பன்னீர்செல்வம் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைய தயார் எனவும் எந்த பொறுப்பும் வேண்டாம் என அறிவித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ Ops, Sasikala மற்றும் டிடிவி தினகரனை கட்சியில் இணைக்க வாய்ப்பே இல்லை என உறுதியாக தெரிவித்து விட்டார். இதன் காரணமாக தேர்தல் களத்தில் வாக்குகள் சிதறி அதிமுக தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்து வருகிறது. எனவே பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக அதிமுக மூத்த தலைவர் Sengottaiyan நேற்று தனது கருத்தை தெரிவித்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி கொடுத்தார். அந்த வகையில் கோவத்தில் சென்ற அதிமுக நிர்வாகிகளை வீடு தேடி மீண்டும் கட்சிக்கு அழைத்து வந்த தலைவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களை விட இங்கு யாரும் பெரிய தலைவர்கள் இல்லை. எனவே பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக வெற்றி பெறும் என தெரிவித்தார். இந்த பணியை எடப்பாடி பழனிசாமி 10 நாட்களில் தொடங்க வேண்டும். இல்லை என்றால் நானே அந்த பணியை தொடக்க இருப்பதாக கெடு விதித்துள்ளார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் Sengottaiyan பேச்சு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கடும் கோபத்தில் இருப்பதாகவும் எனவே அவரை கட்சியில் இருந்து நீக்க முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் Sengottaiyan ஐ கட்சியிலிருந்து நீக்கினால் அதிமுக மேலும் கொங்கு மண்டலத்தில் பலத்தை இழக்கும் நிலைக்கு தள்ளப்படும். மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முக்கிய தலைவர்களை இணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கோரிக்கை விடுத்த தங்கமணி மற்றும் வேலுமணி ஆகியோர் Sengottaiyan பேச்சுக்கு தற்பொழுது எந்தவித பதிலும் அளிக்காமல் அமைதி காத்து வருகின்றனர். எனவே Sengottaiyan கருத்திற்கு ஆதரவாகவே வேலுமணி மற்றும் தங்கமணி இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அதிமுக வெற்றி பெற வேண்டும், அதற்கு அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் Sengottaiyan இன் கருத்தாக உள்ளது. எனவே Sengottaiyan ஐ நீக்கும் பட்சத்தில் அதிமுக இரண்டாக உடைய வாய்ப்புள்ளது. அதிமுக மூத்த நிர்வாகியான Sengottaiyan உக்கே இந்த நிலை என்றால் மற்ற தலைவர்களின் நிலை என்னவாகும் கேள்வி எழுப்பியுள்ளது. எனவே தற்பொழுது உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைக்கு மேல் கத்தி தொங்குவது உறுதியாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.